ஜூன் 27, 28ல் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவுடன் ஆலோசனை நடத்துகின்றார் எடப்பாடி பழனிசாமி. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், வரும் 27, 28ல் அதிமுக ஐடி விங்கோடு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொள்வதாக பார்க்க முடிகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பல்வேறு வியூகங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வருகின்ற 24, 25 ஆகிய தேதிகளில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது 27 மற்றும் 28 ஆகிய இரண்டு தேதிகளில் தகவல் தொழில்நுட்ப மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் என்பது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற இருக்கிறது. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் இந்த கூட்டமானது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே 2026 தேர்தலை முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப அணி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சமூக வலைதளங்களில் அதிமுகவிற்கு எதிராக வைக்கப்பட குற்றச்சாட்டுகள், அதே போல அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்கள் உள்ளிட்டவைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகளை எடப்பாடி பழனிசாமி வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நிர்வாகிகள் மாற்றம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. ஏனென்றால் சமீப காலமாக தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதனை அவர் சமீபத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் கூட வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் வருகின்ற 10 மாதங்கள் என்பது அதிமுகவிற்கு மிகவும் முக்கியமான காலகட்டமாக இருக்கிறது. திமுக தரப்பிலிருந்து கொடுக்கப்படும் அந்த சமூக வலைதளங்களில் வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது அதிமுக தலைமையினுடைய உத்தரவாக இருக்கிறது. அதனை தொடர்ந்தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.